வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் உள்ள பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சாதா ரோஸு, அப்புறம் மஞ்சள் கலர் செம்பருத்தி. இது வந்து சாதா ரோஸ் தாங்க. கட் பண்ணி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் நல்லா மக்குன ஆறு மாதம் நல்லா மக்குன எருவு தாங்க கொடுத்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. சூப்பராக வந்துட்டுருக்காங்க. மேலாக கட் பண்ணி விட்டேங்க. அடுத்தது இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி. இதெல்லாம் நேற்று விட்ட பூ. நேற்று அறுவடை பண்ணலிங்க. இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துருக்காங்க மஞ்சள் கலர் செம்பருத்தியில். சாதா ரோஸ், சாதா ரோஸில் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. இந்த பக்கம் எட்டிட்டு ஒன்று இருக்காங்க பாருங்கள். முள் வேறு குத்துது. இதுலேயும் பாருங்கள் நல்லா நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பழைய செடி. முல்லை செடியில் பாருங்கள் அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. இது வேறு இதில் மாற்றி வச்சதுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. முல்லை செடி, ஜாதி முல்லை. இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. பறிச்சுட்டு காட்டுறேன். கீழே எல்லாம் நிறைய பூத்துட்ருக்காங்க. கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. கழுநீர் தண்ணி கொடுத்து ஒரு பத்து நாள் பக்கமாக ஆச்சுங்க. ஒரு ஏழு நாளுக்கு பக்கம் இருக்கும். செடிங்க நல்லா இருக்காங்க. என்ன ஒன்று, காற்று ஃபுல்லாக அடிச்சிட்ருக்கு. காற்று அடித்ததில் கொஞ்சம் செடிங்கள்லாம் முறிஞ்சு போச்சு. எல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். இந்த செடியில் அந்த பக்கம் நல்லா பெரிய கிளையாக ஒன்று இருந்துச்சு, அது முறிஞ்சு போச்சு. எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க பாருங்கள். இந்த வெள்ளை கலர் கொத்து ரோஸு நெகிழில் வைக்கங்காட்டி பூக்காமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயிலில் கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் இந்த பூ கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. நர்சரியில் வாங்கினேன். இது கொத்து ரோஸுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குங்க பாருங்கள். அடுத்தது பேபி செம்பருத்தி. இதுலேயும் நிறைய பூ இருக்குங்க. இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம்.
அங்கே உள்ளே போய் பாருங்கள், ஒன்று பூத்துருக்காங்க. இதுக்குள்ளே இருக்காங்க பாருங்கள், சூப்பராக. இந்த கொத்து ரோஸில் நல்லா இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிக்கலாம். பூசைக்கு பூ கேட்டாங்க ஒரு பெரியவர். எவ்வளோ சூப்பராக பூத்துருக்காங்க. இந்த காஷ்மீர் ரோஸில் ஒரு பூ பூத்துக்கலாம், பூத்துருக்கிற பூவெல்லாம் பறிச்சிக்கலாங்க. வாய் குளறுது. நான் இதில் ஒரு பதியம் ரெடி பண்ணேன். ஆனால் அது நல்ல வெயில் காலமாக மாற்றி வைக்கங்காட்டி இறந்துருச்சு. மறுபடியும் ஒரு பதியம் ரெடி பண்ணணும். இந்த செடிக்கு ரொம்ப நாள் வயசாயிருச்சு. செடியும் பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் ஒரு பதியம் ரெடி பண்ணணுங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக பூத்துட்ருக்காங்க. இந்த டேபிள் ரோஸ் வந்து இருக்கிறதுனால பாலினேஷனுக்கு கொஞ்சம் இந்த தேனீக்களெல்லாம் வருதுங்க. காலையில் டைம் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ தேனீக்கள் சுற்றிட்டு இருக்கு மாடி தோட்டத்தில். அதனாலேயே இந்த டேபிள் ரோஸ் நான் வச்சேன். இப்போ கூட பாருங்கள் ஒன்று சுற்றிட்டு ஓடுது. இந்த மாதிரி பூக்கள் பூத்துட்டு இருந்தால் தான் தேனீக்கள் வரும், பாலினேஷன் நடக்கும் நம்ம தோட்டத்தில். சூப்பராக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். ரோஸ் கலரு, ஒயிட் கலரு, அப்புறம் இன்னும் ரெண்டு கலரு இன்றைக்கி பூத்துருக்காங்க, அதையும் காட்டுறேன். சூப்பராக இருக்காங்களா? இது என்ன கலரு? எனக்கு கலர் தெரில. இது ரோஸ் இல்லை, சாண்டல் கலராக என்னன்னு தெரில. இது வேணால் லைட் ரோஸு. நேற்று இதில் ரெட் ரோஸ் பூத்துருந்தாங்க, டேபிள் ரோஸு. இதில் பாருங்கள் ரெண்டு பூ இன்றைக்கி பூத்துருக்காங்க. பிளாக் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், பிளாக் ரோஸு. மல்லி கட் பண்ணி விட்ருக்கேன், பூ இல்லை அவளுக்கா. அடித்த காற்றுல இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சுங்க. அப்படியே தூக்கி போட்டு கீழே உருண்டுட்டு போய் கிடந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இதுலேயும் பாருங்கள் இப்போ பூக்கள் கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி இருக்குங்க செடி. இந்த பாரிஜாதத்துலலாம் பூக்கள் இல்லைங்க, அதிலலாம் ரோஸ்லேயும் பூக்கள் இல்லை. ரெட்டு கலர் செம்பருத்தி வேணா இருக்குது.
கத்திரிக்காய் மாதிரி கொஞ்சமாக இருக்குங்க. இது பருப்பில் போடுறதுக்கு வேணும், பறிச்சிக்கலாம். இன்றைக்கி காலையில் என்ன செஞ்சு தெரியுங்களா? முட்டை குழம்பு, சாப்பாடு, புளிசோறு கிளறினேன். அப்புறம் வெறும் சாப்பாடு, தோசை காலையில் டிஃபனுக்கு. மதியானத்துக்கு முட்டை குழம்பு, வெறும் சாப்பாடு, புளி சாப்பாடு. சாப்பாடு மிச்சமாயிருச்சு. நைட்டு புளி ஊற்றி வச்சுருந்தேன், அதையும் கிளறிட்டேன். இங்கே பாருங்கள், தேனி பூவில் தேன் எடுக்கிறதுக்கு வந்திருக்கு பாருங்கள். அதான் அது தேனியா என்னன்னே தெரில. அது ஒரு மாதிரியாக இருக்குது. அது பிஞ்சி. ஹாய், என்னை கடிச்சு வச்சிடாது தெய்வமே, நான் பாவம். ஏன் பின்னாடியே வருது? முள்ளு கத்திரி ஒரு ரெண்டு இருக்காங்க, இதையும் பறிச்சிக்கலாம். இதை பறிக்கிறதுக்குள்ளே பயந்துகிட்டே பறிக்கணுங்க, முள் குத்திருமோன்ட்டு. ஒரு டைம் குத்திட்டாங்க. அதுக்கு மேலே இது பெருசாகாது, அவ்வளோதான். இதுலேயும் பாருங்கள் ரோஸ். அவ்வளோதான், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிங்க. முள்ளு கத்திரி ஒரு நாள் கொஞ்சம் கத்திரி கிடச்சிருக்கு பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு. இந்த முள்ளு கத்திரி சூப்பராக மாவு மாதிரி இருக்குங்க. ஆனாலும் பருப்புலலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்குது. பஜ்ஜி மாதிரி கடைஞ்சாலும் நல்லா இருக்குங்க இட்லி தோசைக்கு. இன்றைக்கி எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க நம்ம தோட்டத்துலேருந்து. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.